ஓகே, உனக்காக தானே நான் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன்.
விசையுறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன். அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ என மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய மிகச் சிறப்பாக மாங்காடு பப்ளிக் ஸ்கூல் என்கின்ற மகுட வாக்கியத்தோடு கடந்த பன்னிரண்டு ஆண்டு காலமாக ஒரு கல்வி நிறுவனத்தை மிக வெற்றிகரமாக நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்வி நிறுவனத்தின் சேர்பர்சன் மற்றும் மேனேஜிங் டைரக்டர் அன்பு சகோதரர்கள் மருத்துவர்கள் மனோ மற்றும் அரவிந்த் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, மிக சிறப்பாக எனக்கு முன்னால் உரையாற்றி இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஆசிரியர் பிரபாகரன் அவர்களே, மிக சிறப்பாக இந்த பள்ளிக்கூடத்தை நடத்துவதற்கு துணை நிற்கக்கூடிய அன்பு முதல்வர்கள் மற்றும் துணை முதல்வர்களே, தன் வீட்டு விசேஷத்திற்கு தன்னை அலங்காரம் செய்து வருவது போல் தன்னை அலங்கரித்து வந்திருக்கக்கூடிய கனிவுடன் கூடிய கண்டிப்பான புன்னகையுடன் அமர்ந்திருக்கும் ஆசிரியர்களே, மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளே, தங்கள் குழந்தைகளின் வருங்காலத்தை இந்த கல்வி நிறுவனத்திடம் ஒப்படைத்துவிட்டு கண்களிலே கனவோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, பிரமுகர்களே, ஊடகவியலாளர்களே, தொழில்நுட்ப கலைஞர்களே, பத்திரிகை நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் இன்றைக்கு கூடியிருப்பது எங்களுக்காகத்தான். எங்கள் வாழ்க்கையை நாங்கள் சரியாக பார்த்து கொள்வோம் என்கின்ற உற்சாகத்தோடு இருக்கும் என் உயிரினும் மேலான மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். சாதாரணமாகவே ஆண்டு விழாக்கள் என்றால் மொத்தமா இந்த மாதிரி மக்கள் கூடுவீர்கள், எங்களை போன்ற பேச்சாளர்களுக்கு உற்சாகம் பற்றி கொள்ளும். ஆனால் பல காலமாக நான் இத்தகைய ஆண்டு விழாக்களுக்கு சென்று வந்து கொண்டிருப்பதனால் ஒரு உண்மையை நான் தெரிந்து கொண்டேன். இவ்வளவு திரளா நீங்க இன்னைக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் பேச்சாளர்களின் பேச்சை கேட்கறதுக்கு இல்லை, குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கும் அவர்கள் பரிசு பெறுவதை பார்த்து மகிழ்வதற்கும் கைத்தட்டுவதற்கும் தான் வந்திருக்கிறீர்கள்.
கண்டிப்பா நான் உங்க வாய்ஸ் கேட்க தான் வந்தேன்.
கம்முன்னு இருக்கிறத பார்த்தா பேச்சை கேட்க தான் வந்திருக்கோங்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ! நான் உங்கள பார்க்க தான் வந்தேன் மேம்.
இந்த மாதிரி ஆண்டு விழாக்கள்ல ஒரு பேச்சாளரை கூப்பிட்டாலே தாங்காது, இதுல ரெண்டு பேச்சாளர். என்ன சொல்லிவிட முடியும் உங்களுக்கு என்று நான் யோசிக்கிறேன். எப்பொழுதும் என்னுடைய பேச்சை தொடங்குகின்ற பொழுது ஒரு வாக்குமூலத்தை தந்து என் பேச்சை தொடங்குவது வழக்கம். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பது கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த வன் சொல் வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். ஆனால் சிக்கல் எது தெரியுமா? துயரம் எது தெரியுமா? நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சொல் இதோ நம்மை வந்து சேர்கின்ற அந்த வினாடியில யாராவது நம்ம பக்கத்துல பேசி நம்மளை எழுப்புவாங்க. நாமளும் எழுந்து நடப்போம். அவங்க போய்கிட்டே இருக்கும்போது அந்த சொல் வந்துட்டு போயிரும். மறுபடியும் காத்திருந்து அதே சொல்லை பெறுவதற்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். எந்த சொல் நமக்காக காத்திருக்கிறதோ, எதற்காக நாம் வந்தோமோ அந்த வேலையை கவனத்தோடு இருந்து அந்த சொல்லை வாங்கி வைத்துக் கொண்டவர்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களை சாதித்து விடுகிறார்கள்.
கண்டிப்பா.
என்னுடைய மனதிலே அலை அலையாக சிந்தனைகள் மோதிக்கொண்டே இருக்கின்றன. தன் குழந்தையினுடைய வருங்காலத்தில் மிக அக்கறை கொண்டு இத்தகைய விழாக்களுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் இந்த விழாவை சீர்தூக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் என்ன சொல்லிவிட முடியும் நான்?
ஒரே ஒரு செய்தியோடு என்னுடைய பேச்சை நான் தொடர்கிறேன். மிக கவனமாகவும் தன்னுடைய இலக்கிலே மிக மிக நுட்பமாகவும் இருக்கக்கூடியவர்கள் தான் எதற்காக பிறந்தோமோ அந்த நோக்கத்தை கண்டடைந்து விடுகிறார்கள். தேவையற்ற முயற்சிகளில் ஈடுபட்டு தன் வாழ்நாட்களை கரைப்பவர்கள் தான் எதற்கு பிறந்தோம், தன்னுடைய இலக்கு என்ன என்று தெரிந்து கொள்ளாமல் சில பதவிகளை பெற்றுக்கொண்டு சில ரூபாய்களை சம்பாதித்து விட்டு இறந்து போகிறார்கள். மனிதனுக்கு வாழ்க்கை என்பது ஒரு அற்ப